யாரையுமே காண, எங்கதான் போவாங்க? போனாலும் எல்லாம் பிஸியா இருக்க. என்னதான் பண்றீங்க நீங்க எல்லாம்? இல்ல ஊர்ல இருக்கீங்களா? என்னதான் பண்றீங்க?
நீ எங்க போன?
ஆ?
ஆ, நீ எங்கடி போன?
சோறாக்கலையா?
சோறெல்லாம் காய்ச்சல் வந்து அப்படியே போய் நாலு வீட்டில் வாங்கிட்டு வா.
ஆ?
அம்மாளுக்கு வாங்கிட்டு வா.
நாலு வீடு என்ன, பத்து வீடு கூட வாங்கிட்டு வந்து உங்க வயத்தை நிரப்பு நானு.
தங்கப்பிள்ள அதான் நீ வேணும்ன்ற.
ஆ.
ஆ
இப்ப நான் இல்லாதனால எப்படி இருக்கு இப்போ?
பாத்தியா, சோறே இல்லை சாமி.
சோறு இல்லை தானே?
ஆ, சோறு போட மாட்டோம்ன்றா நம்மளுக்கு.
ம்.
எங்கே போன? சொல்லாம சொல்லாம போகிறேன். அம்மா
சொல்லாம போகல, நான் ஃபாரின் போயிட்டு வந்தேன்.
என்ன வாங்கிட்டு வந்த அம்மாளுக்கு?
எதுவும் வாங்கிட்டு வரல, சும்மா ஃபாரின் போயிட்டு சுத்தி பார்த்துட்டு நான் வந்துட்டேன்.
சரி, இப்போ நான் சொல்லாம போவேன்.
ஆ?
ம்
உங்களுக்கு எங்க போகணும் இப்போ?
ஆ, நான் என்
சொல்லாம எங்க போறீங்க நீங்க? ஹெலிகாப்டர் ரெண்டு நாலு இருக்குது.
நாள் இருக்கா?
பின்ன வாங்கிட்டேன் நானு.
இது ஒன்று. ஆ ஆமாம், எத்தனை நாள் பாக்கெட்டே பார்க்குறது.
நான் என்ன ரோசக்காரன் இல்லையா? ஆ
அவளை பார்க்கக்கூடாது, அம்மெல்லாம் வரையும்.
சரி, என்ன இப்படியே இருக்கிறீங்க? நைட்டு ஒரு கிளம்பலையா?
இந்த கிளம்புவோம் சாமி.
செல்லத்தோட தம்பியும் தங்கச்சிக்கும் காது குத்து போகணும்.
காது போகணும்,
நான் வரும் மொய் மரம் வர நிறைய செய்யணும், நிறைக்க செய்யணும்.
செய்யணும்.
ஏன்னா நான் தான் யாரு?
நாத்துனா அண்ணன் பொண்டாட்டி
நான் ஆத்தனா நான் செய் நான் நான் செஞ்சு நிறைக்கணும்.
நிறைக்கணும் வீட்டை. சவனை போய் சவைனை போய் நப்பணும்ல.
அப்புறம் ஆமா, சபையை நப்பி பார்க்க திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ணக்கூடாது. நானு
சவை நெப்பி பிடி சாமி. ஆ,
வீட்டுல யாரையும் காணோம், எங்க போயிட்டாங்க?
எங்கேயும் போய் போறாங்க நம்மளுக்கு என்ன? நீ பார்க்குற வேலையை பாரு.
இருந்தாலும் இப்போ இப்போ வந்து ஒரு பா ஒரு இங்கேயே வண்டியே வந்து நிக்குது.
ஆ
யார் யாருக்கு வைக்கணும்? நான் யாருக்கு வைப்பேனா?
ஆமாம்,
வேர்வை தண்ணி கூட வருது பாருங்க.
முத்து முத்தா வருது புள்ள, அவ்வளோ கஷ்டப்படுற.
அப்புறம் ஆங்காரம் வருது எனக்கு.
போவான், பார்த்து செய்ய செய்யணும்.
இந்த வீட்லயே எல்லா வீடும் காலி. நீ காலையில இருந்து உட்காந்துரு. டீ காப்பி வச்சு குடிச்சியா நீ ஃபர்ஸ்ட்?
குடிச்சேன்டி.
குடிச்ச டீன்னு சொல்லாத நீ, மேடம்னு சொல்லு.
அப்புறம் என்ன சொல்லணும்? நீ மேடம் சொல்லணுமா?
ஆண்டி ஆண்டி ஆண்டி, இதானே எங்க இருக்கீங்களா?
ஏண்டி உனக்கு பகல்லையே கண் தெரியாதா?
அப்படி இல்லைங்க ஆண்டி, இங்க வாங்க.
இரு வாய் கொப்பளிச்சுட்டாரு.
ஓ
பல்லு விளக்குன்னு வாய் கொப்பளிச்சாரு. இருடி. காலையிலே சாப்பாடு ஏய் கொடிக்கை ரத்து போடாது, எதுக்கு பிடிச்சா தொங்குற?
இங்க வாங்க ஆண்டி. ஒரு ஒரு இன்னைக்கு என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? என்னது உள்ள என்னதான் இருக்குது? சத்தமா வருது. என்ன சாப்பிட்டீங்க அப்படி?
ஒன்னும் சாப்பிடல.
ஆ, அப்புறம் ஏன் சத்தம் வருது கொட கொடன்னு?
வாய் கொப்பளிக்கும் போது அப்படி கொப்பளிக்கணும்.
ஆ
ஆ
ஏன் எனக்கெல்லாம் பழக்கமே இல்லை. இந்த வேலையில நான் செய்ய மாட்டேன்.
வாத்தா பல்லு விளக்கிருந்தா தானே உனக்கு அந்த பழக்கம் இருக்கும்.
எனக்கு இது என்னது இது இப்படி போட்டு வரக்கு வரக்குன்னு தேய்ச்சி பாவம் அதை தேய்ச்சி விட்டுட்டு எனக்கெல்லாம் பிடிக்காது இதெல்லாம்.
வேற என்ன பண்ணுவ காலையில எழுந்திரிச்சு?
ஒரு உசுர கொல்ற மாதிரி இல்லையாங்க ஆண்டி? என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
பல்லு விளக்குறது வந்து ஒரு உசுரை கொல்றதா?
அப்ப எத்தனை கிருமி நீ கொல்றீங்க?
அப்புறம் அதை என்ன பண்ண வச்சு நடத்தலான் இருக்கிறியா?
பண்ண வச்சு நடக்கலங்காட்டி வளர்க்கணும், வளர்ப்பு முறை சரியா இருக்கணும்.
ஆஹ் நல்ல வளர்ப்பு முறை. எப்படி உங்க ஒரு குடும்பத்தை பாரு, உங்க வம்சம் வாரியே அப்படித்தான் இருக்குமா?
எங்க போயிட்டே இருக்கீங்க. நான் ஒரு நான் ஒரு நியாயத்துக்கு வந்திருக்கு காட்டி.
இந்த வாரு எப்பயுமே சாமி பல்லு விளக்கிருக்கும் நல்லா. ஏங்க?
என்ன மறுபடியும்
ஆமா.
மூஞ்சியும் கழுவணுமா? ஐயோ, இது என்ன எனக்கெல்லாம் பிடிக்காத விஷயம் இதெல்லாம். மூஞ்சி கூடாவா?
ஏய் வா, பல் தேய்க்கணும், காலை எழுந்துச்சு மூஞ்சி, அப்புறம் வேற என்னத்தான் செய்வ நீ?
அது எதுக்கு கழுவிக்கிட்டு?
வேற என்ன, வேற ஏதாவது கழுவுவியா கழுவ மாட்டியா?
அப்படி இல்லை காட்டி, நம்ம மூஞ்சி நம்ம மூஞ்சிதான்.
இல்ல நான் சரி சரி இல்லம்மா, பல் தேய்ச்சி மூஞ்சி கழுவு அந்த வேலை உனக்கு ஒத்துக்காது. வேற எல்லாம் பண்ணுனா கழுவுவியா கழுவ மாட்டியா?
அப்படியே இல்லை இல்லை காட்டி. அதெல்லாம் இப்ப நான் ஃபாரின்ல இருந்து அதுக்கு என்ன நினைச்சிருக்கீங்க? ஒரு வாரமா காணா நீங்க தேடலையா என்னைய?
தேடலையே, சோறு மிச்சம்னு விட்டுட்டேன்.
ஏன் ஒரு வாரமா நான் ஃபாரின் போயிட்டு வந்தேன்.
அந்த ஊர்ல என்ன பாடுபட்டாங்களா எல்லாரும்? சரி இப்ப என்ன விஷயமா வந்திருக்கிற இப்படி?
ஃபாரின்ல போய் லாட்லாந்தூரி ஆடி வந்தேன் நானும்.
ஆ பா பா பாதியில போய் லாட்னா ஆடுன, என்ன ஆடுன?
லாட்லாம்
லாட்னா இல்ல ராட்டினம்.
ராட்டினம்.
ஆ
அங்க பேர் மாத்திட்டாங்க. எங்க ஊ- நீங்க இந்த உள்ளூர், நான் வெளியூர் தானே.
ஆ
அங்க லாட்லாம் லாட்லாம் தூரி
லாட்லாம் தூதியா
சொல்லிவிட்டாங்க என்னைய.
ஏண்டி இந்த ஊருக்குள்ள இருக்கும்போது மாறாப்பு போடுறேன், அங்க ஊருக்கு போனதுக்கு அப்புறம் மாறாப்பு போனா போய் அங்க உளுந்து குதிச்சுக்கிட்டு வாய்க்காக்குள்ள ஆத்துக்குள்ளேயோ.
ம். அது வந்து நான் வந்து ஃபாரின்.
ஆ ஒரு சைடு போடுறது தான் ஃபாரினா?
ஆ ஃபாரின், அதனால காட்டி.
ஆ ஆ ஆ சரி சரி.
நல்லா இருக்கீங்களா? ஒரு வாரமா காணோம், நீங்க இப்ப இழைச்சிருக்கீங்க பாருங்க.
ஆ ஐயோ நான் இழைக்கல, நீ தான் இழைச்சிருக்கிற.
இல்லைங்க ஆண்டி,
எந்த வீட்டுக்கு போனாலும் இந்த வீடு மாதிரி தீவனம் எங்கேயும் போட மாட்டாங்க.
போட முடியாது. அது வேணும் வாஸ்தவமான பேச்சு. இன்னைக்கு என்ன நாள்? நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க? இன்னும் கிளம்பாம இருக்கீங்க. நைட்டி போட்டுக்கிட்டு சுடிதார் போட்டுக்கிட்டு கிளம்புங்க. நான் போகணும் நம்ம.
எங்க?
She's going to Namakkal.
What is this?
This um, hair removing in function. Hair removing some function.
Oh hair removing removing okay.
ah மொட்டை அடிக்கிறாங்க, காது குத்துறாங்க.
மொட்டை அடிக்கிறாங்க. மொட்டை அடிச்சு அதுக்கு இங்கிலீஷ்ல, இதுக்கு இங்கிலீஷ்ல என்ன?
இயர்
ஏ இயர்ல ஹோல்ஸ் பண்றாங்களா?
இயரிங்.
இயரிங். ஓகே கேட்டுக்குங்க மக்களே. இன்னும் எங்க எங்க சங்க தலைவியை காணா, எங்க எங்க புரட்சி பெண்ணை காணா, எங்க அவங்களை காணா இவங்களை காணா, எங்க சோத்து மூட்டை நாகரிகமாலாவை காணான்னு கேட்டீங்க இல்லையா? இந்த வந்துருச்சு பாருங்க. எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க உறவுகளே. நாங்கள் நாலு பேர் தான் இருக்கிறோம். என்ன பண்றதுன்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தோம். இதுக்கு வந்து பாருங்க ட்ரெஸ்ஸை பார்த்துக்குங்க.
நைட் சூட். நைட் நான் வந்து ப- ஆ, நான் வந்து நான் நைட் வந்தேனுங்களா, ஃப்ளைட்ல தான் வந்தேன்.
ஆ
நான் நாலு ஹெலிகாப்டர் விட்டு வச்சிருக்கேன் நான்.
நாலு ஹெலிகாப்டர்.
ஆ
அப்புறம் நாலு ஹெலிகாப்டர் விட்டு எதுக்கு பிளைட்ல வந்த?
ஃப்ளைட்ல வந்து அதுதான் முறைப்படி தாங்க ஆண்டி வரணும், ஹெலிகாப்டர்ல வரக்கூடாது.
என்ன?
அவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் வரதுக்கு பெட்ரோல் பத்துமா?
ஆமா எந்த ஊரு?
எந்த ஊருன்னு கேட்கணும் இந்த டைம்ல. ஐயோ அது ஊரே சவுதி.
உங்க ஆத்தாலும் உங்க அப்பனும் பிறந்த ஊரு.
சவுதி.
என்னத்த சொல்றது மக்களே, என்னை தாம்பு கட்டி அடிக்க போறா. நீங்க கேட்டீங்க வல்லிங்களா வல்லிங்களான்ட்டு. எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க உறவுகளே. நாங்க தான் ஒரு நாலு பேர் இருக்கிறோம்.
நாலு பேர்.
நாங்களும் கிளம்ப போறோம்.
ஆமா, இப்போ இது கொஞ்சமா சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டு கிளம்புறோம் நாங்களும்.
இந்த chicken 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 chicken.
Aunty நாலு பேர் தான் இருக்குங்க ஆண்டி, ஏதோ வாய் ருசியா சாப்பிட்டு போலாம்.
நாற்பது பேர் இருக்கும்போது வாய் ருசியா தானே திங்கிற, வேற எதுக்கு ருசி
அப்ப சாப்பிடுறது அப்ப வந்து நம்மளுக்கு ஒரு எலும்பு கிடைச்சிருக்காது, ஒரு ஈரக்குலை கிடைச்சிருக்காது, ஒரு ஈரல் கிடைச்சிருக்காது. இப்ப நாலு பேர் இருக்கும்போது நான் தொலைவி எடுக்க முடியுமா? அரிகரண்டி வேற புதுசா ஒண்ணு பெருசா வாங்கி வச்சிருக்கிறீங்க, பாத்துட்டேன் நானு.
பாத்துட்டியா?
ஆஹ் நேத்து முட்டை குழம்புல அரிக்கும் போதே இருந்தது.
பாத்துக்குங்க. நன்றி உறவுகளே. எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க, நாங்கள் கிளம்ப போகிறோம்.
ஆ
நாளைக்கு போய் அங்கே ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்கும், அங்கே லேட்டாகி தான் போஸ்ட் ஆகும்.
ஆமா,
தப்பாக நினச்சிக்காதீங்க உறவுகளே. தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க.
வந்துட்டாங்க, வந்துட்டேன்னு சொல்லுமா.
இப்படிக்கு நாகரிகமாலா நான் வந்துட்டேன். இ- இனிமேல் தொடர்ந்து வீடியோக்கு வந்துருவேன் நானு, சரிங்களா? ஃபோன் பண்ணியெல்லாம் திட்டிட்டாங்க நீ.
கேட்காத கேள்வி.
ஐயோ அப்புறம் சரி கேக்குறாங்க, எங்கதான் போனீங்க சுமாலினி, எங்க போனீங்க நீங்க அப்படின்னாங்க.
ஆ ஆ
நான் இப்படி கொஞ்சம் ஒர்க் விஷயமா வந்திருக்கேன் சாமி, சவுதியில தான் உட்காந்துருக்கேன் நானு, வந்துருவேன் சீக்கிரம் அப்படின்னு நான் சொல்லி தான் நான் வந்துட்டேன்.
ஆ
ஃபிளைட் கூட கிடைக்கலீங்களா, ஹெலிகாப்டர்ல பாதி வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் பைக் பிடிச்சி வந்துட்டேன் நான்.
எண்ணத்துலயே வந்து தொலை. நேற்று இது ஒரு விஷயத்த கேள்விப்பட்டியா? அதாவது நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க வந்து இவங்க கூட பேச பேச முடியுமா பேச முடியுமா நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம்ல சாமி. அது வந்து நம்மளோட எதிர்பார்ப்பு.
ஆ
அவங்களே நமக்கு ஃபோன் பண்ணி பேசுனாங்கன்னா அது நம்ம எதிர்பார்க்காதது.
ஆ.
அந்த மாதிரி நேற்று என்ன பண்ணோம்னா, பரிமளா வச்சு ஒரு வீடியோ போட்டோம். அவ வந்து அந்த பாட்டு பாடுற மாதிரிலாம் வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
ஆமா.
அப்போ வந்து அவ பேர் வந்து நடிகை நடிகை திலகம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாவித்திரி அம்மாவோட பேரை வச்சு அவளை வந்து எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது என்னன்னா அவ மனசுல அவங்க அவ்வளோ பெரியவங்க, அவள் என்ன பண்ண அந்த பேர்லயாவது நம்ம அப்படி இருப்போம் அப்படிங்கிறதுக்காக அவளுக்கு ஒரு சந்தோஷம். அதுல அந்த மாதிரி வச்சுட்டு இருப்பா. அது ஒரு கண்டென்ட்டா எடுத்து நேற்று ஒரு வீடியோ எல்லாம் போட்டு பாட்டு பாடுற வீடியோ போட்டோம். இந்த வீடியோ பார்த்துட்டு சாமி நைட்டு ரோபோ சங்கரனா இருக்காரு இல்லையா, அவங்க செல்ல இருந்து போன் வருது.
ம். ஆமா.
என்ன அண்ணா நம்ம வந்து எப்பயாவது பேசலாம்னு நினைச்சு கூப்பிட்டா கூட பிஸியா இருப்பாங்க. அவங்க பிரியங்கா அவங்க வீட்டுக்காரமா, அவங்க வந்து சார் பிஸியா இருக்காருமா, கண்டிப்பா மீராமா உங்களுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க ஃபோன் காலை. அப்புறம் அவங்க செல்ல இருந்து ஃபோன் வரும்போது திடீர்னு என்ன பதினோரு மணிக்கு கூப்பிடுறாங்களா என்னன்னு சொல்லி கேட்கும்போது, சார் உங்க கூட பேசணுங்கிறாருமா அப்படின்னு ஃபோன் வாங்கி பேசினதுக்கு அப்புறம் எடுத்த உடனே ஹலோ கூட சொல்ல சிரிப்பு தான்.
ம்.
ஏன்னா அவரு எல்லா மக்களையுமே சிரிக்க வச்ச ஒரு மனிதர். அவர் வந்து இன்னைக்கு வாய் விட்டு சிரிக்கிறார் அப்படின்னா அது நமக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
என்ன சார் என்னங்க சார் சொல்லுங்க சார் அப்படிங்கும்போது, அம்மா இந்த லாபரி இருக்காங்களாம்மா பக்கத்துல சாவித்திரி மேடம் இருக்காங்களா, கொஞ்சம் போனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிமளா கூட பேசிட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டார். அவர் சிரிச்சதை வந்து நான் இன்னைக்கு வந்து அவர் நிறைய பேர்த்து சிரிக்க வச்சதான் நான் பார்த்திருக்கேன். அவர் நேற்று சிரிச்ச உடனே மனசுக்கு அவ்வளவு சந்தோஷம். இடையில கூட உடல்நிலை சரியில்லாம இருந்தாரு. மனசு மறுபடியும் வந்து அவர் நல்லா ரெக்கவர் ஆகி வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறாரு அப்படிங்கும்போது எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அண்ணன் போன் போட்டு பேசுனது அதை விட ஒரு சந்தோஷம். என்ன சாமி சொல்ற, ஒரு போன் கால் அதை விட தீவிர நாகரிகமான விட தீவிர ரசிகராமா பிரியங்கா மேடம்.
ஆமாங்க ஆண்டி.
அவங்க
நான் எனக்கு நைட்டு ஓட்ட பிரிச்சுட்டு குதிச்சிடலான்னு தோணிடுச்சு எனக்கு.
ஓட்ட பிரிச்சு யார் வீட்டுல வந்து குதிப்ப?
அ, சொல்றேங்க ஆண்டி, சொல்றேன்.
ஆஹ்
அந்த அந்த சந்தோஷத்துல ஓட்ட பிரிச்சு மேல உட்காந்து நேத்து பாத்தீங்களா மழை பெஞ்சுது, தோரலாட்டு நின்னு போச்சு.
அதான் பாரு சாமி, நீ வந்துட்டு இல்ல.
ஆஹா, நான் வந்து நேத்து நான் என்ன வேலை பண்ணேன் சொல்லுங்க பாப்போம்.
ஆஹ் நே
நேத்து நான் பண்ண வேலையில தான் மழையே வந்தது.
நேத்து என்ன பண்ண? துணிமணிலாம் துவைச்ச, குளிச்ச, வேற
இல்ல இல்ல, நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இங்க உட்காந்து ஒரு பஞ்சாயத்து போட்டுட்டு நான் தினமும் நான் அந்த வேலையை செய்யறேங்க ஆண்டின்ட்டு போனேனே.
தண்ணி தூக்குன.
ஆ வந்துச்சுங்களா நேத்து?
ஏழு ஏ ஏழு வருஷத்துக்கு அப்புறம் போய் தண்ணி தூக்கி இருக்கிறாம்மா. நன்றி உறவுகளே.